இன்றைய ராசி பலன் 10/6/2025. இன்று 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? பௌர்ணமி. யாரை வழிபடலாம்? சந்திரனை வழிபட குறைகள் நீங்கி ஐஸ்வர்யத்தை பெற முடியும். தினசரி ராசி பலன்கள். இன்று எந்த ராசிக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். மேஷம், சமூக பணிகளில் அலைச்சல் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். ரிஷபம், சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். புதிய நபர்களால் அனுகூலம் உண்டாகும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். மிதுனம், குடும்பத்தில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் பிறக்கும். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல்கள் அமையும். கடகம், மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு உண்டாகும். வியாபார பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியிலிருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். சிம்மம், வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் சாதகமான சூழல் அமையும். புதிய வியாபாரம் நிமித்தமான கடன் சார்ந்த உதவிகள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் உற்சாகத்தை தரும். கன்னி, பயணங்களின் மூலம் அனுபவங்கள் அதிகரிக்கும். சவாலான காரியங்களில் ஈடுபட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். காது தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எண்ணங்களில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். துலாம், வருவாய் குறித்த எண்ணங்கள் மேம்படும். தடைப்பட்ட சில வரவுகள் சாதகமாகும். கனிவான பேச்சுகள் நன்மதிப்பை தரும். வெளி உணவுகளை தவிர்க்கவும். விருச்சிகம், சிறுதூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். உறவினர்கள் வழியில் நெருக்கடிகள் உண்டாகும். மனதளவில் புதிய எண்ணங்கள் பிறக்கும். வியாபாரம் நிமித்தமான தேடல்கள் அதிகரிக்கும். தனுசு, மனதில் தோன்றும் கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் கவனம் வேண்டும். புதிய வகை உணவுகளின் மீது ஆர்வம் உண்டாகும். இழுபறியான தன வரவுகள் கிடைக்கும். மனை சார்ந்த செயல்பாடுகளில் ஆதாயம் மேம்படும்.
மகரம், இழுபறியான வரவுகள் கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். கும்பம், அனுபவ செயல்களால் நட்பு வட்டம் விரிவடையும். உடன் பிறந்தவர்கள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். புண்ணிய ஸ்தல பயணங்கள் கைகூடும். சமூக பணிகளில் ஆதரவு மேம்படும். மீனம், எதிர்பாராத வரவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். விதண்டாவாத பேச்சுக்களை தவிர்க்கவும்.